Jallikattu jallikattu.
வணங்கி கள்ளநாட்டை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வானுகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள். அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் இதோ ஆடுகளத்தில். அண்ணே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க அண்ணே. அண்ணே கமிட்டி, அண்ணே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. அண்ணே, இந்த கேட்ல விஜயபாண்டின்ற உள்ள ஒண்ணு விஜயபாண்டி. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள திருப்பதி லாரி சர்வீஸ் உரிமையாளர் கருப்பு சுவாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்.
ஐயா 5 மணிக்கு மேல நான் சொல்றேன் ஐயா, எனக்கு இப்ப வர நடத்தணும் சரிங்களா? கோச்சுக்கிறாங்க தம்பி, போயிட்டு அப்புறம் வாங்க. எல்லாத்தையும் வெளியேற்றுங்க இந்த மாட்டுக்கு.
நமக்கு விரைவுபடுத்துங்க, கிரவுண்டுக்குள்ள வந்தாங்களா? அண்ணா 20 நிமிடம் காலம் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்துருங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி அவர்களும்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களை அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் MG Ramachandran MP அவர்களும் அவருடன் இணைந்து காவல்துறை போலீஸ் வினோத் அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள அன்வர் பாஷா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அண்ணே விஜி வாங்க.
இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். ஊமச்சிகுளம் சாஸ்திரி நகர் கவின் பாலன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மீனாட்சி மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக JKR Kannai கொள்கிறது.
அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, கிரவுண்டுக்குள்ள கமிட்டி. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக தமிழ்நாடு காவல்துறை அன்பு அண்ணன் வினோத் மற்றும் Jallikattu புகழ் அருமைக்குரிய அன்பு அப்பா குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களையும் MG Ramachandran அவர்களையும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு நாங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்ட தெற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஷேக் இப்ராஹிம் தமுக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அண்ணே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. அண்ணே, டீம் கேப்டன் ரெடியா? ஜெகன் மச்சான். ஹலோ. சமயத்திலே ஏழாவது சுற்றிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை வீரத்தமிழர் வடமாடு பேரவை நிர்வாகி புதுப்பட்டி கனி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்து செல்வார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. Your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவை நிர்வாகி யா புதுப்பட்டி அவர்கள் கனி அவர்கள் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் இடத்துல வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அலங்காநல்லூர் வழக்கறிஞர் ராம்குமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, காளையா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? ஜம்ப் பண்ணக்கூடாது மாட்டுல. காளையா?
காளையா? அண்ணே மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, சேஃபா இறங்கிக்கங்க. அண்ணே மாட்ட விட்டுருங்க. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
ஊமச்சிகுளம் சாஸ்திரி நகர் கவின் பாலன் காலை, மதுரை மீனாட்சி மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக JKR Kannaikulam.